அத்தியாயம் 400 மித்ரில் அஸ்திவார கவசம் அணிந்த லாங் ஹாவோசென் பாகம் 2. பனிப்புயல் முற்றிலும் பயனற்று இருக்கவில்லை. ஆ பாவோ எவ்வளவு வலிமையானவனாக இருந்தாலும் அவனால் தன் நண்பர்களை முழுவதுமாக பாதுகாக்க முடியவில்லை. பனிப்புயல் நின்று விட்டாலும் ஆ பாவோவை தவிர மற்ற எல்லா டெமான் ஹண்டர் ரிமூவர்களும் பெருமளவு மந்தமாகி இருந்தனர். அவர்களில் மூவர் வெவ்வேறு அளவுகளில் காயமடைந்திருந்தனர். எனவே ஆ பாவோ ஒரு தீமையான சூழலை உடனடியாக தனக்கு சாதகமாக மாற்றினாலும் மற்ற டெமான் ஹண்டர் ரிமூவர்களால் உடனடியாக எதிர்த்தாக்குதல் செய்ய முடியவில்லை. இந்த நேரத்தில் போர்க்களத்தில் திடீரென ஒரு பொன்னிற ஒளி தோன்றியது. அது அபரிமிதமான ஒளியின் பிரகாசத்தை உடன் கொண்டிருந்தது. கிளாங்! காதை பிளக்கும் ஒரு வெடிப்பு ஒலியுடன் ஆ பாவோவின் உடல் திடீரென நின்றது. உடனே அவனது இரத்த நிற கண்கள் கோபத்தின் தீப்பொறிகளை வெளியிட்டன. அவன்தான் நான்கு இறக்கைகளை விரித்து லாங் ஹவோசென் இந்த தாக்குதலை அளித்த பின் உடனடியாக கீழிறங்கினான். யாட்டிங்கின் மெல்லிய உருவம் அவன் தோளுக்கு மேல் தோன்றி ஆ பாவோவை நோக்கி ஒரு வெள்ளை ஒளியை துல்லியமாக இலக்கு வைத்தது. லாங் ஹவோசென் தன் நான்கு இறக்கைகளை அசைத்து பேய்களின் பின்னால் தோன்றினான். டெமான் வைப்பிங் ஃபிளாஷை வெளியிட்டு சுற்றியிருந்த பல பேய் வீரர்களை அதன் வீச்சில் சிக்க வைத்து அவர்களின் தாக்குதல்களை தடுத்தான். இதற்கிடையில் 64வது கமாண்டர் கிரேடு டெமான் ஹண்ட் ஸ்குவாட்டின் அனைவரும் வந்து 17வது கிங் கிரேடு டெமான் ஹண்ட் ஸ்குவாட்டுடன் இணைந்து இந்த எதிர்த்தாக்குதலில் கலந்து கொண்டனர். ஹவோசென்! டியான் கிங் கூப்பிட்டான். லாங் ஹவோசென் உரத்த குரலில் கத்தினான், எதிரிகள் நம்மை எல்லா பக்கங்களிலும் சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உடனே இந்த முற்றுகையை உடைத்து வெளியேறுங்கள், நாங்கள் பின்னால் இருப்போம். எனக்கு போர்க்களத்திலிருந்து தப்பிக்க என் சொந்த வழிகள் உள்ளன, எனவே இப்போது போங்கள். லாங் ஹவோசெனின் குழுவின் திடீர் வரவு உடனடியாக நிலைமையை மாற்றியது. நான்கு தலைகளை கொண்ட ஹாவ்யூ வேகமாக முன்னேறியது. 64வது கமாண்டர் கிரேடு டெமான் ஹண்ட் ஸ்குவாட்டின் அனைவரும் முன்கூட்டியே தயாராக இருந்தனர். இந்த வலிமையான படைகளின் வரவால் ஆ பாவோ எவ்வளவு வலிமையானவனாக இருந்தாலும் அவனது டெமான் ஹண்டர் ரிமூவர் குழு தனியாக வெற்றி பெறுவது நிச்சயமாக கடினமாக இருக்கும். ஆனால் லாங் ஹவோசெனின் குழு போர்க்களத்தில் தோன்றியவுடன் வானத்தின் எல்லா திசைகளிலிருந்தும் பல ஒளிரும் விளக்குகள் வேகமாக இடத்தை நோக்கி வந்தன. ஒரு பார்வையில் அவை 50க்கும் மேற்பட்டவையாக இருந்தன. லாங் ஹவோசனை மீண்டும் சந்தித்த ஆ பாவோவுக்கு ரத்தம் கொதித்தது. உரத்த கர்ஜனையுடன் அவன் முதுகில் ஊதா கருப்பு நிற டிராகன் இறக்கைகள் தோன்றின. டியான் கிங்குடனான போரிலிருந்து விலகி அவன் உடனடியாக லாங் ஹவோசனை துரத்தினான்.
ஆனால் லாங் ஹவோசென் ஆ பாவோவுடன் தொடர்ந்து மோதவில்லை. ஒரு நொடியில் அவன் நான்கு இறக்கைகளை மீண்டும் அசைத்து அவனை தவிர்த்தான். டியான் கிங் அண்ணா, விரைவாக போ. இல்லையெனில் தாமதமாகிவிடும். லாங் ஹவோசென் மீண்டும் ஆவேசமாக கத்தினான். டியான் கிங் கசப்பான புன்னகையுடன் பதிலளித்தான், ஹவோசென், நீ போ. இந்த போரில் நான் தான் கமாண்டர். நான் கமாண்டராக இருக்கும்போது நீ என் பேச்சை கேட்க வேண்டும். உன் குழுவுடன் விரைவாக போ. லாங் ஹவோசென் கோபத்துடன் கத்தினான், நீ உண்மையில் நேரத்தை வீணடிக்கிறாய். நாங்கள் போர்க்களத்திலிருந்து தப்பிக்கும் திறன் உள்ளவர்கள் என்று சொன்னேன். கையேர் மறைந்து போன விதத்தை மறந்து விட்டாயா? ஒருவரும் தப்பிக்க முடியாது. ஆ பாவோ திடீரென வானில் நின்று லாங் ஹவோசனை மேலும் துரத்தவில்லை. தன் வலது கையை உயர்த்தி ஒரு ஆரஞ்சு ஒளியை வெளியிட்டு போர்க்களத்தில் உள்ள அனைவரையும் அவனது கட்டுப்பாட்டில் உள்ள டெமான் ஹண்டர் ரிமூவர்கள் உட்பட லாங் ஹவோசென் மற்றும் டியான் கிங்கையும் உள்ளடக்கிய ஒரு ஆரஞ்சு நிற தடுப்பு உருவாக்கினான். லாங் ஹவோசென் தன் சுற்றுப்புறம் உறைந்து போனதை உணர்ந்தான். அவன் வேகத்தில் திடீரென நின்று விட்டான். ஆனால் அவன் மட்டுமல்ல, டியான் கிங் மற்றும் மற்றவர்கள், ஆ பாவோ மற்றும் மற்ற பேய்களும் இந்த ஆரஞ்சு இடத்தில் அசைய முடியாமல் சிக்கிக் கொண்டனர். கண்களில் அடர்ந்த ஒளியை வெளியிட்டு ஆ பாவோ லாங் ஹவோசனை ஆர்வமாக பார்த்தான். நீ எனக்கு அளித்த அவமானத்தை திருப்பிக் கொடுப்பேன். உன் ரத்தம் மட்டுமே இந்த அவமானத்தை கழுவ முடியும். இன்று நீ நிச்சயமாக மரிப்பாய். லாங் ஹவோசெனின் மூச்சு மிகவும் கனமாக இருந்தது. ஆ பாவோ எந்த நுட்பத்தை பயன்படுத்தினான் என்று அவனுக்கு தெரியவில்லை, ஆனால் இது அவனுடைய திறனாகத் தோன்றவில்லை. ஆனால் இது முக்கியமல்ல. இந்த நுட்பம் எதிரிகளுக்கும் அவர்களின் கூட்டாளிகளுக்கும் இடையே வேறுபாடு காட்டவில்லை. ஒருவேளை இந்த உறைவு நேரம் நீண்டதாக இருக்காது என்று இது குறிப்பிடலாம், ஆனால் இந்த சூழலில் இது போதுமானதாக இருந்தது. ஏனெனில் இந்த குறுகிய நேரத்தில் பதுங்கியிருந்த பேய்கள் அருகில் வந்து கொண்டிருந்தன. அவை 50 டெமான் ஹண்டர் ரிமூவர்கள், மொத்தம் 50 டெமான் ஹண்டர் ரிமூவர்கள். இந்த பயங்கரமான பலத்தை இப்போதைய நிலையில் அவர்களால் எதிர்க்க முடியாது. தப்பிப்பது கூட மிகவும் கடினமாக இருக்கும். லாங் ஹவோசனுக்கு நித்திய இசை பெண்டண்டை பயன்படுத்தி தன் தோழர்களையும் தன்னையும் தப்பிக்க வைக்க முடியும் என்று கூட உறுதியில்லை. நம்பிக்கையற்ற நிலை. ஆமாம், இப்போது அவர்கள் முற்றிலும் நம்பிக்கையற்ற நிலையில் இருந்தனர். போரில் பங்கேற்பதா இல்லையா என்பது லாங் ஹவோசெனின் முடிவாக இருந்தது. அவனால் தன் கூட்டாளிகளை முற்றுகையை உடைத்து வெளியேற வழிநடத்தியிருக்க முடியும் அல்லது நித்திய இசை பெண்டண்டை பயன்படுத்தி தப்பித்திருக்க முடியும். ஆனால் டியான் கிங்கின் தீர்ப்பு தவறாக இருந்தாலும் லாங் ஹவோசென் எப்படி தன் கூட்டாளிகளை போர்க்களத்தில் கைவிட முடியும்? எனவே அவன் எந்த தயக்கமும் இல்லாமல் இங்கு தோன்றினான். டியான் கிங் அவனது ஆலோசனையை கேட்டு உடனடியாக திரும்பி தன் தோழர்களுடன் முற்றுகையை உடைத்து வெளியேறியிருந்தால் ஒருவேளை லாங் ஹவோசெனின் குழுவுக்கு அவர்களை பிரிந்த பின் போர்க்களத்தை விட்டு வெளியேற வாய்ப்பு இருந்திருக்கலாம். ஆனால் ஆ பாவோ பயன்படுத்தியது ஸ்டார் டெமான்களின் ஒரு குறிப்பிட்ட திறனாகத் தோன்றியது. இப்போது இது ஏற்கனவே தாமதமாகிவிட்டது.
இப்போது 17வது king grade demon hunt squad மட்டுமல்ல, 64வது கமாண்டர் கிரேடு டெமான் ஹண்ட் ஸ்குவாட்டும் ஆபத்தான நிலையில் இருந்தது. ஆரஞ்சு ஒளி மெதுவாக மறைந்தது. செயின்ட் ஸ்பிரிச்சுவல் ஸ்டவின் இழுக்கும் திறன் இன்னும் ஆ பாவோவை அடைந்தது, ஆனால் அவனுக்கு ஒரு கேலியான பார்வை மட்டுமே இருந்தது. டெமான் ஹண்டர் ரிமூவர்களின் கூட்டம் ஏற்கனவே அவர்களை எல்லா பக்கங்களிலும் சூழ்ந்து கொண்டிருந்தது. அடர்ந்த இருள் காற்றை நிரப்பியது. சூழப்பட்ட டெமான் ஹண்டர்களிடமிருந்து வலிமையான ஆன்மீக ஆற்றல் அலைகள் வெளியாகின. அவர்கள் அனைவரும் பனிக்கட்டி போன்ற குளிர்ந்த பார்வைகளை கொண்டிருந்தனர். 17வது கிங் கிரேடு டெமான் ஹண்ட் ஸ்குவாட்டின் உறுப்பினர்கள் தங்கள் உயிராற்றலை எரிப்பதை தற்காலிகமாக நிறுத்தினர். அனைவரும் உறுதியான பார்வையை கொண்டிருந்தனர். தப்பிக்க முடியவில்லை என்றால் அவர்கள் இங்கேயே இருப்பார்கள், வழியை கிழித்து வெளியேறுவார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக அவர்கள் டெமான் ஹண்டர்களாக ஆன நாளிலிருந்து பேய்களின் கைகளால் தங்கள் மரணம் வரலாம் என்று ஏற்றுக்கொண்டிருந்தனர். இந்த நாள் வந்துவிட்டதாக தோன்றியது. எல்லோரும் பின்வாங்குங்கள், ஆ பாவோ திடீரென உரத்த குரலில் கத்தினான். அவனது உத்தரவால் டிராகன் அணியின் டெமான் ஹண்டர் ரிமூவர்கள் பின்வாங்கினர். டெமான் ஹண்டர்களுக்கும் தங்களுக்கும் இடையே தற்காலிகமாக ஒரு இடைவெளியை உருவாக்கினர். லாங் ஹவோசெனும் டியான் கிங்கின் இரு டெமான் ஹண்ட் ஸ்குவாட்களும் ஒன்று கூடி இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டனர். ஆனால் மற்ற 50 டெமான் ஹண்டர் ரிமூவர்களின் முற்றுகை இடைவெளியை பெருமளவு குறைத்திருந்தது. ஒரு கிங் கிரேடு மற்றும் ஒரு கமாண்டர் கிரேடு டெமான் ஹண்ட் ஸ்குவாட்களுக்கு எதிராக 60 டெமான் ஹண்டர் ரிமூவர்கள். இது ஏற்கனவே எந்த சஸ்பென்ஸும் இல்லாத ஒரு போர். லாங் ஹவோசெனும் கையேறும் எவ்வளவு சிறப்பாக இருந்தாலும் ஒரு கூட்டப்போர் தொடங்கினால் அவர்களால் இறுதி முடிவுகளை தவிர வேறு எதையும் செய்ய முடியாது. நிச்சயமாக நித்திய இசை பெண்டண்டை செயல்படுத்துவதன் மூலம் லாங் ஹவோசெனுக்கு குறைந்தபட்சம் 2 பேரை தப்பிக்க வைக்க முடியும் என்ற நம்பிக்கை இருந்தது. ஆனால் அவன் எப்படி மற்ற தோழர்களை கைவிட முடியும்? டியான் கிங் லாங் ஹவோசெனின் பக்கத்தில் நிமிர்ந்து பயமின்றி நின்றான். அவன் லாங் ஹவோசென்னிடம் எந்த மன்னிப்பும் கேட்கவில்லை, ஏனெனில் மன்னிப்பு கேட்பது எந்த பயனையும் அளிக்காது. நிலைமை ஏற்கனவே இவ்வளவு மோசமாக இருக்கும்போது அவனது தவறை ஈடு செய்ய எந்த வழியும் இல்லை. இப்போது அவன் நினைத்தது தன்னை தியாகம் செய்து லாங் ஹவோசெனின் குழுவுக்கு தப்பிக்க ஒரு வாய்ப்பை உருவாக்குவது மட்டுமே. ஆனால் இது உண்மையில் மிகவும் கடினமாக இருந்தது. குறிப்பாக இவ்வளவு வலிமையான பேய்களை, குறிப்பாக அந்த கருப்பு உடை அணிந்த இளைஞனை பார்க்கும்போது. முந்தைய மோதல்களில் டியான் கிங் தன் ஆன்மாவின் தீயை எரித்த பின்னரும் அவனது தாக்குதல்களுக்கு முன் சிறிது சிறிதாக தோல்வியை ஒப்புக்கொண்டு பின்வாங்கினான். மேலும் அந்த கருப்பு உடை அணிந்த இளைஞன் இன்னும் முழு வலிமையை பயன்படுத்தவில்லை போலத் தோன்றியது. ஆ பாவோ டியான் கிங்கை ஒரு பார்வை கூட பார்க்கவில்லை. அவன் இரு அணிகளிலும் மிகவும் வலிமையான காவல் நைட். அவனது கண்கள் லாங் ஹவோசெனையும் அவனது வாளின் ஒரு அடியால் அவனுக்கு ஏற்பட்ட மறக்க முடியாத வலியின் நினைவுகளையும் மட்டுமே கொண்டிருந்தன.
நீ லாங் ஹவோசென் தானே, உன் பெயரில் தவறு இல்லையே? ஆ பாவோவின் குளிர்ந்த குரல் ஒரு பயங்கரமான காற்று வீச்சு போல ஒவ்வொரு டெமான் ஹண்டரின் இதயத்தையும் துளைத்தது. இவை மொத்தம் 60 பேய் வீரர்கள். இவர்களில் 8வது படியில் உள்ள வீரர்கள் குறைந்தது 6 பேர், மேலும் 7வது படியில் உள்ள 50க்கும் மேற்பட்ட வீரர்கள் இருந்தனர். ஒரு எம்பரர் கிரேடு டெமான் ஹண்ட் ஸ்குவாட்டுக்கு கூட இங்கிருந்து தப்பிப்பது எளிதாக இருக்காது. நான் லாங் ஹவோசென். பெரிய படிகளுடன் முன்னேறி லாங் ஹவோசென் ஆ பாவோவுடன் பார்வையை பரிமாறிக் கொண்டான். இப்போதைய ஆ பாவோ ஒரு எரிமலை எப்போது வெடிக்கும் என்று தயாராக இருப்பவனாக இருந்தால், இப்போதைய லாங் ஹவோசென் ஒரு ஆழமான அமைதியான குளம் போல இருந்தான். மனிதனும் பேயும் முகமுகமாக நின்று அவர்களின் பார்வைகள் காற்றில் சந்தித்தன. லாங் ஹவோசென் சிறிதும் வளைந்து கொடுக்கவில்லை. ஆ பாவோ புருவங்களை சுருக்கி, கடந்த முறை நாம் இல்யூஷனரி பாரடைஸில் சந்தித்தபோது நீ எனக்கு மறக்க முடியாத நினைவுகளை விட்டுச் சென்றாய். இவ்வளவு விரைவாக மீண்டும் தோன்றுவாய் இப்படிப்பட்ட சூழலில் என்று நான் உண்மையில் நினைக்கவில்லை. இந்த முறையும் உன்னை தப்பிக்க முடியாத மரணத்திலிருந்து காப்பாற்ற ஏதாவது தந்திரங்கள் உன்னிடம் உள்ளனவா என்று ஆச்சரியமாக இருக்கிறது. லாங் ஹவோசென் அமைதியாக மறு கேள்வி கேட்டான், முயற்சி செய்யாமல் எப்படி தெரியும்? உடனடியாக ஒரு அடர்ந்த வெடிமருந்து வாசனை காற்றை நிரப்பியது. இரு பக்கங்களிலும் உள்ள வீரர்கள் எப்போது வேண்டுமானாலும் தலையிடத் தயாராக இருந்தனர். ஆ பாவோ திடீரென சிரித்தான், தன் கைப்பிடியை சற்று தளர்த்தி, மிகவும் நன்று. உன்னை என் போட்டியாளராக கருதுவதற்கு நீ தகுதியானவன் என்று ஒப்புக்கொள்ள வேண்டும். உன் வலிமை என்னுடன் ஒப்பிடும்போது பரிதாபமாக இருந்தாலும் உன்னை என் எதிரியாக ஏற்றுக்கொள்ள நான் தயாராக இருக்கிறேன். இதற்கு நீ பெருமைப்பட வேண்டும். லாங் ஹவோசெனும் அவனை பார்த்து சிரித்தான். தன் அழகிய மற்றும் மிகவும் பிரகாசமான முகத்தில் முழு நம்பிக்கையுடன் ஒரு புன்னகையை வெளிப்படுத்தி, துரதிர்ஷ்டவசமாக, நான் உன்னை ஒருபோதும் என் போட்டியாளராக கருதவில்லை. உன் தந்தையின் இப்போதைய பதவியை நீ பெறாத வரை இது ஒருபோதும் நடக்காது. என் கண்களில் ஒரே ஒரு போட்டியாளர் மட்டுமே இருக்கிறார், அவர் உன் அப்பா. ஆ பாவோவின் பார்வை இறுதியாக மாறியது. இந்த முழுமையான நன்மையான நிலையில் அவன் லாங் ஹவோசெனை தன் வார்த்தைகளால் அவமானப்படுத்தி, அவனது நம்பிக்கையை உடைத்து, சுற்றியுள்ள மனிதர்களை அழித்து தன் இழந்த நம்பிக்கையை மீட்டெடுக்க முயன்றான். ஆனால் லாங் ஹவோசென் தன் வலையில் சிக்காமல் மாறாக எதிர்த்தாக்குதல் செய்வான் என்று யார் எதிர்பார்த்திருப்பார்கள்? நீ உன்னை பார்த்துக்கொள். இன்னும் என் தந்தையை சவால் செய்ய விரும்புகிறாயா? சரி, நான் உனக்கு வாய்ப்பு தரவில்லை என்று சொல்லாதே. நீ என்னை வென்றால் உங்களை எல்லோரையும் இப்போது விடுவிக்கிறேன். ஆனால் இல்லையெனில். வேறு வார்த்தைகள் தேவையில்லை, என்னை எதிர்க்க வா. லாங் ஹவோசென் பெரிய படிகளுடன் முன்னேறினான், ஹாவ்யூவை போருக்கு அழைக்காமல். ஹாவ்யூ தன் நான்கு பெரிய தலைகளை உயர்த்தி லாங் ஹவோசெனை ஆர்வமாக பார்த்தது. ஏதோ ஒரு உத்தரவு பெற்றது போல அது மீண்டும் தன் தலைகளை கீழே தாழ்த்தியது.
ஹவோசென், டியான் கிங் கவலையுடன் கூப்பிட்டான். லாங் ஹவோசென் திரும்பி அவனை பார்த்தான். அவனது பார்வையில் டியான் கிங் உறுதியான தோற்றம் கொண்டிருந்தான். அவனுக்கு ஆழ்ந்த வருத்தம் நிரம்பியிருந்தது. அவன் ஏதோ வார்த்தைகளை முணுமுணுப்பது போலத் தோன்றியது. ஆ பாவோ மெதுவாக தன் கையை உயர்த்தினான். எல்லா பேய் படைகளும் பின்வாங்கி அவனுக்கு முன் ஒரு திறந்த இடத்தை விட்டன.